அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், நிச்சயமாக சொர்க்கத்தில் ஒரு வாயில் உண்டு. அந்த வாயிலூடாக நோன்பாளிகள் மாத்திரமே நுழைவார்கள். அந்த வாயிலுக்குரிய பெயர்தான் அர்-ரய்யான். நாளை மறுமையுடைய நாளில் எங்கே நோன்பாளிகள் என்று அறிவிப்பு செய்யப்படும். அந்த அறிவிப்பை கேட்டவுடன் நோன்பாளிகள் எல்லாம் எழுந்து அந்த வாயிலூடாக சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அவர்கள் நுழைந்த பிறகு அந்த வாயிலூடாக வேறு யாருக்கும் நுழைய முடியாது, வேறு யாரும் நுழைவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். எனவே எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை அல்லாஹ் நோன்பாளிக்கு வைத்திருக்கிறான். அவர்களுக்கென்று ஒரு தனியான ஒரு வாயில் உண்டென்று சொன்னால் இது நோன்புக்குரிய சிறப்பு இல்லையா? இது நோன்பாளிகளுக்குரிய சிறப்பு இல்லையா? எனவே இந்த சிறப்புகளை அடைந்து கொள்ளக்கூடிய நோன்பாளிகளாக நாம் மாறுவோமாக.